அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதன் அடிப்படையில் பார்த்தாச்சுன்னா நாலஜ் இல்லாத பட்சத்தில் வந்து அவருக்கு சதியில் சம்பந்தம் இருக்க இருக்க முடியாது இந்த முக்கியமான அந்த பாயிண்ட் வந்து அவருக்கு நாலஜ் இல்லைங்கிறது வந்து வேணுனே மறுத்துட்டாரு வேணுனே ரிகார்ட் பண்ணலன்னு தியாகராஜன் சொல்றாரு அது தான் பண்ணல அதுபோக இந்த இந்த கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் ரிகார்ட் பண்ணும்போது ஒன் டு ஒன் தான் இருக்கணும் அதாவது கதவுகள் மூடப்பட்டிருக்கணும் அந்த ரிகார்ட் பண்ணக்கூடிய அதிகாரியும் அந்த பேரவை வாழ்ந்து மட்டும்தான் இருக்கணும் ஆனா இவர் என்ன சொல்றாரு என்னுடைய கைகள் கட்டப்பட்டிருக்குங்க நான் வந்து இதை டிஸ்கஸ் பண்ணி தான் எதை எதை ஒரு கூட்டு முடிவா முடிவு பண்ணிருக்காங்க அப்படி இருக்கும் போது அந்த கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் ஏற்றுக்க முடியாது வந்து அவர் நேரடியா அந்த குற்றம் சாட்டப்பட்டவரும் அந்த ரெக்கார்ட் பண்ணக்கூடிய அதிகாரி ரெண்டு பேர் தான் இருக்கணும் மற்றவங்க யாருமே இருக்க கூடாது ஆனா இவருடைய ஸ்டேட்மெண்ட் இருந்து பார்க்கும் போது பல பேர் கலந்து ஆலோசனை பண்ணி எப்படி அந்த கன்ஃபர்ஷனை உருவாக்கலாம் அப்படிங்கறது வந்து அறுபது நாள இவரை வச்சு அடிச்சு துன்புறுத்தி கடைசியா சாதாரண சட்டத்துல வந்து பதினஞ்சு நாளைக்கு மேல போலீஸ் கஸ்டலி யாரையும் வச்சுக்க முடியாது சிஆர்பிசி அந்த அப்படி இருக்க அப்படி இருக்க சூழ்நிலையில வந்து இந்த தரா சட்டத்துல மட்டும் அறுபது நாள் ஒருத்தரை வச்சு போலீஸ் கஸ்டலி வச்சு அடிச்சு துன்புறுத்தலாம் இந்த சூழ்நிலையில வந்து அறுபது நாள் அறுபதாவது நாள் தான் அவர் வந்து இந்த ஒப்புதல் கொடுத்தாருன்னு சொல்றாங்க இப்படி பார்க்கும்போது பண்ணி கம்பல் பண்ணி அவங்க கருத்துக்களுக்கு நன்றி சார் அப்போ குறிப்பா நீங்க பதினாறு எட்டு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று என்று பேரறிவாளனை அவர் கண்ணத்துல அடிச்சு பேசிருக்கீங்க பலமுறை நீங்களே அடிச்சிருக்கிறதா அவர் சொல்லி அதே போன்று ஒரு தூக்கு தண்டனை கைதியாக இருந்தாலும் கூட அவர் தனிமைச் சிறையில் வைக்கப்படக்கூடாது ஆனால் அவர் தனிமைச் சிறையில் மட்டுமே வைத்து தண்டிக்கப்பட்டிருக்கிறார் சார் சொல்ற மாதிரி அவர் அடித்து உதைத்து துன்புறுத்தப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க இதுக்கு அன்னைக்கு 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 தான் அவரை முன்னாடி முன்னாடி கிடையாது பண்றேன் எந்த விதமான ஒரு நிர்பந்தம் இல்லாம அப்போது அவர் ஜுடிஷியல் கஸ்டடி போறாரு எந்தவித ஒரு அக்யூஸ்ட் ஆகப்பட்டவன் ஒரு போலீஸ்காரன் அடிச்சாங்கன்னா அவரை வந்து நான் அடித்து விட்டேன் இவர்கள் துன்புறுத்தினார் என்னை அடித்து வாங்கினார் என்று சொல்றதுக்கு அப்போது யாரையும் அவரை தடுக்கவில்லை அவரை வந்து மறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் கடா கோர்ட்ல நடக்குது என்ன விசாரணை விசாரணையும் பண்றாங்க ஒரு வார்த்தை கூட நீ என்னை அடித்தாயா என்ன ஒரு வார்த்தை என்னை அடித்தாயா அப்படின்னு

இது நாங்க போய் இன்டர்பியர் பண்ணி இவரை வந்து வைங்க அவர் சொல்ல முடியாது அதெல்லாம் அத்தாரிட்டியுடைய ரூல்ஸ் பிரகாரம் அவங்க செய்வாங்க ஆகவே நீங்க அப்படின்னு சொன்னோம்னு வச்சுங்க அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி எட்டு ஏழு வருஷம் என்ன எக்ஸாம் பண்ணும்போது அவர் கிராஸ் பண்ணிருக்கணும் அத போல ஒரு வார்த்தை கூட கேட்டு இருக்கிறாரா என்னுடைய ஸ்டேட்மெண்ட் டெப்போசிஷன் இருக்கிறதா என்று நீங்கள் பாருங்கள் கேள்வி கல் அப்படின்னா தாமஸ் நீதி அரசர் தாமஸ் பஞ்சாப் பன்சாத் சிங் உடைய தீர்ப்பின் அடிப்படையில சொல்லியிருக்கிறாரு ஒரு தூக்கு தண்டனை கைது வயது சமூகத்தில் தொடற ஆபத்தானவனா இல்ல எதிரியானவனா இந்த மூன்று கருத்துக்கு அடிப்படையாக கொண்டு தூக்குதண்டனை கொடுக்கும்னு சொல்றாரு அதன் அடிப்படையில் இது எதுவுமே பொருந்தே இதை இதுல மீறி நல்லவராக இருக்கக்கூடிய பேரவலை என்று நீங்களே சர்ட்டிவிகேட் கொடுத்தீங்க அதாவது இருபது வயதுக்கு உட்பட்டு இருக்கிறவரை எப்படி இதையும் மீறி தூக்கு தண்டனை கை சர்ட்டிவிட் குடுக்குறதுன்னா ப்ரிவியஸ் கன்விக்ஷன் ஏதாவது இந்த ஒரு குற்றத்தால இன்வாழ் வாழ்நாளும் பல குற்றத்தால இன்வாழன்ல இவரு ஹெபிட்சுவோட் ஆகிட்டதா இல்ல இவரு

இதே ஜட்ஜுக்கு ஏழு பேரை வந்து ஒன் டுவெண்டி பி கான்ஸ்பரன்சிக்கு ஐடென்டிஃபை பண்றாங்க அதில் நாலு பேருக்கு தூக்கு கன்ஃபார்ம் பண்றாங்க மூணு பேரை விடுறாங்க ஏன் அந்த நாலு பேரையும் விட்டாலும் வனம் சொல்லியிருக்க முடியும் நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒன்ஸ் சார்ஜ் ஷீட் பண்ண பிறகு எங்களுக்கு எந்த விதமான ஒரு அதிகாரமும் கிடையாது அதை கோர்ட்டும் நீதிபதியும் அந்த எவிடன்ஸும் இருக்க இருக்கொள்ளையே இதே மொய்தி ஆகட்டும் இதே வந்து இந்த வெங்கடேஸ்வரன் இன்ஸ்பெக்டர் ஆகட்டும் அங்கு வந்து வந்து அடுத்துதான் நாங்க துன்புறுத்து வாங்கினோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்க அது யாரும் தடுத்து இருக்க முடியாது ஆகவே அதை போலலாம் நடக்கவில்லை

எங்களுக்கு ராஜீவ் காந்தி கொலை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம் அது கிடையாது புரியல எவ்விடன்ஸ் இருக்கிறாரா அப்போதான் நான் முதல்ல சொல்லி என்னோட புக்ல இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரையில எண்பது பேர் நம்ம ஸ்ரீலங்கன் சிற்பதேசர் அதுல வந்து இருபது பேரு கோர் எல்டிடி சப்போர்டர்ஸ் அப்படி நான் அரஸ்ட் பண்ணணும் அரசிருந்தோம் நான் இந்த எல்டிடி எல்லாத்தையும் இன்வால்வ் பண்ணனும்னா காசியானங்க பிடிச்சி உள்ளார போட்டுக்கணும் காசியானங்கன் இஸ் த விட்டஸ்ட் உங்களுடைய ஆகவே

அந்த அம்மாவுக்கு பார்த்ததுக்கு அவங்க உண்மையான நடத்தப்பட்டது தெரியும் அவர் தான் திருச்சி ரவுண்ட் அப் பண்ணி திருச்சியில் அவர்தான் ஷூட் பண்ணது

நம்மளுக்கும் வந்துட்டு ஓரளவுக்கு எல்லாமே நாலேஜ் இருக்கு பட்டவங்க எல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நாங்களும் கேட்டிருக்கோம் நீதிமன்றத்தில் உங்களை குறுக்க விசாரணை பண்ணலன்றதுக்காகவோ இல்ல அவர்கள் எடுத்துக் கோரல அப்படின்றதுக்காகவோ அவர்கள் துன்புறுத்தப்படவில்லை சித்திரவதை செய்யப்படவில்லை என்பதை நான் எடுத்துக்கொள்ள முடியாது அடிப்படையில் சொல்கின்றேன் இந்த நாட்டில் சித்திரவதை செய்து ஒரு பெண் கொல்லப்பட்டதனுடைய விளைவாக அதனை எதிர்த்து ஐரோம் ஷர்மிளா என்பவர் இன்று வரை உணவு எடுக்காமல் போராடி கொண்டிருக்கின்றார் அப்படிப்பட்ட நாடு இந்த நாடு இப்படிப்பட்ட ராஜீவ்காந்தி குறையில் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு மிதிமுறை கையாண்டீர்கள் என்பதெல்லாம் வந்துட்டு அதில் அங்கே மல்லிகைக்கு போய் வந்து வந்தவர்கள் எல்லாம் எங்களிடம் சொன்னார்கள் நாங்கள் இடத்துக்கு போகவில்லை நான் சொல்வது என்னவென்றால் ஒரு தடா என்கின்ற இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு சட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரனுடைய வழக்கில் புலனாய்வு செய்யும் பொழுது அவருக்கு எதிராக பெறப்பட்ட ஒரு வாக்குமூலத்தை வைத்து பலரையும் நீங்கள்

டி ஆர் கார்த்திகன் என்பவர் ஒரு இந்திய போலீஸ் துறையினுடைய ஒரு அதிகாரி ஒரு மிக உயர்ந்த பெருமை மிக்க பல பட்டங்களெல்லாம் பெற்றவர் அவர்

வாயு தனது விதிக்கப்பட்ட அவர்களை எல்லாம் தூக்கு தனதை கைதெலாம் இந்த இந்த மூணு பேரு தூக்குல போட மாட்டாங்க நான் போட்டிருக்க வழக்குகள்னால இந்த மூணு பேரை தூக்குல போட மாட்டாங்க அரசாங்கம் இந்த மூணு பேர் சீக்கிரம் விடுதலை ஆவாங்க அது மலவலப்படாது அவங்க உடைய நன்றி ராஜீவ்காந்தி படுகொலை சம்பந்தமாக தூக்க தண்டனை பேரறிவாளன் கருத்துக்கள் திருத்தி சொல்லப்பட்டது என்பதை பற்றி பல்வேறு உண்மைகளை மனம் துறையில் திறந்தும் ராஜீவ்காந்தி படுகொலையில் அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள் பெரிய அளவில் இருக்கிறது குறிப்பாக அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் இன்னும் பல்வேறு தரப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார்கள் மற்றும் பல்வேறு தரப்பில் அனைவர்களும் இதைப் பற்றி ஒளிவரின் ஒளிமறை மனதில் பட்டதையும் ஆதாரபூர்வமாகவும் உண்மையோடு பேசியிருக்கிறார்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கொண்டோத்தமன் அவர்களுக்கும் மைநாதன் சார் அவர்களுக்கும் மோகன்ராஜ் அவர்களுக்கும் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்